நீங்க பெட்ல படுக்கிறீங்களா, வெளியில படுக்க சோஃபா, அது நம்மள பிரச்சனையே கிடையாது. இந்த டீமுக்கு என்ன நல்லது, நீங்க போறது நல்லது கிடையாது.
Hello humans, welcome to our channel Big Mistake. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ப்ரோமோ விஜய் டிவிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ப்ரோமோவில் என்ன விஷயங்கள்லாம் காட்டப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டாஸ்க் நடக்க போகுது. அந்த டாஸ்கில் வந்து மேல், அதாவது பாய்ஸ் டீமுக்கும் கேர்ள்ஸ் டீமுக்கும் வந்து நடுவில் ஒரு போட்டி. ஸோ வந்து மேல் டீம்லேருந்து யாராவது ஒருத்தர் ஃபீமேலோட ஏரியாவிலையும், ஃபீமேல் இருக்கிறவங்கலேருந்து ஒரே ஒருத்தவங்க வந்து மேலோட ஏரியாவிலையும் வந்து ஸ்வாப் ஆக போகிறாங்க. ஸோ அந்த விஷயத்துக்காக வந்து என்னென்ன விஷயங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டுட்டு இருக்காங்க. அப்படி பண்ணும்போது பாய்ஸ் டீம்லேருந்து அவங்க யார் போகிறாங்கங்கிறத பிளான் பண்ணுற மாதிரியே அங்கேருந்து Jaculine வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒன்று யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபீமேல் டீமில் ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் வேறு மாதிரி நடக்குது. ஸோ ஒரு சில பிரச்சனைகள்லாம் நடக்கும்போது ஜாக்லினை போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீ வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போல். ஸோ வேணான்னு சொன்ன உடனே நீங்கள் வந்து இந்த பெட்டில் படுக்க வைக்காததுக்கு, நான் இங்கே வராததுக்கு இது பிரச்சனை, அதனால் இப்படி பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்கன்னு Jaculine சொன்ன உடனே நம்ம சுனிதா வந்து, இல்லை நீ இங்கே படு, அங்கே படு, எங்கே வேணாலும் படு, நீ இல்லாமல் கூட போ, நீ வெளியே கூட போய் ஏதோ பண்ணிக்கோ, ஆனால் இந்த கேமில் நீ இது பண்ணன, நீ வந்து உள்ளே இருந்த அப்படின்னா வந்து கேம் கரெக்டாக நடக்காது, ஸோ அதனால நீ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த அந்த செலக்ட் பண்ணுற பர்சன் வந்து நீ கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க போல் கொஞ்சம் ஹார்ஷாக. ஸோ அந்த விஷயத்துக்காக உடனே Jaculine எழுந்திரிச்சு அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பி வந்து அழுதுகிட்டே வந்து ஐசோலேட்டடாக வந்து ஃபீல் பண்ணி நிற்கிறாங்க. ஸோ இப்போது Jaculine வந்து தனிமையாக இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து ஒன்று உருவாயிருக்கு. இன்னுமே கேர்ள்ஸ் டீம் வந்து கொஞ்சம் அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. காம்ப்ரமைசேஷன் யாரும் அந்த மாதிரி தெரில. எல்லாருமே இண்டிவிஜுவல் கேமில், அதாவது Jaculine வந்து இண்டிவிஜுவல் கேமில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணதுனால தான் இவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விதமான ஒரு கேள்விகள்லாம் வருது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த அப்டேட்டுடன் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.